அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாளை தை அமாவாசை அன்று நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல இந்த ஒரு பொருளை கலந்து குளித்து விடுங்கள், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும்னு சொல்லியிருக்கேன். அது என்ன பொருளை கலந்து குளிக்க வேண்டும் அப்படிங்கிறத பத்தியும், இந்த அமாவாசை எவ்வளவு சிறப்பானது அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பொதுவாகவே நம்மளுக்கு வருடத்துல 3 அமாவாசைகள் நாம சிறப்பாக முறையில வழிபாடு செய்வோம். ஒன்று தை அமாவாசை, 2 புரட்டாசி, 3வது ஆடி. இப்படி நாம இந்த 3 அமாவாசையை பெரும்பாலும் ரொம்ப சிறப்பா நம்ம முன்னோர்கள் வழிபாட்டிற்கு பயன்படுத்தக்கூடியது. மாதா மாதம் அமாவாசை வந்தாலும், இல்ல புரட்டாசி அமாவாசை ஆடி அமாவாசையாக இருந்தாலும் இந்த தை அமாவாசை அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பானது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்தராயண காலத்துல வரக்கூடிய முதல் அமாவாசை இந்த தை அமாவாசை. பொதுவாக முன்னோர்களுக்கு நம்ம எதை சாட்சியாக வைத்து தர்ப்பணம் கொடுப்போம்? சூரிய பகவானை சாட்சியாக வைத்து நாம தர்ப்பணம் கொடுப்போம். அப்படி சூரிய உதய காலம் அப்படிங்கிறது இந்த தை மாதம். அப்ப அந்த சூரிய பகவானுக்குரிய இந்த மாதத்தில் நாம வரக்கூடிய இந்த அமாவாசையில முன்னோர்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்கும். பொதுவாக பார்த்தீங்கன்னா மாதா மாதம் மற்ற அமாவாசைகள்ல பார்த்தீங்கன்னா அமாவாசை முடிந்து வரக்கூடிய 7வது நாள் சப்தமியாக வரும். ஆனால் இந்த தை அமாவாசை முடிந்து நம்மளுக்கு 7வது நாள் ரத சப்தமியாக வரக்கூடியது. இந்த ரத சப்தமி சூரிய பகவானுக்குரியது. அந்த நாள்ல மிக சிறப்பான ஒரு வழிபாடுகள்லாம் நம்ம செய்வோம். அதற்கான தனியான ஒரு பதிவா நான் உங்களுக்கு கொடுக்கறேன். இப்ப பார்த்தீங்கன்னா இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த தை அமாவாசை. நாளைய தினம் காலையில நீங்க முன்னோர்கள் வழிபாடுகள் செய்வீங்க இல்லைங்களா? காலையில எழுந்திருச்ச உடனே குளிச்சுட்டு நாம முன்னோர்கள் வழிபாட்டிற்காக தர்ப்பணம் கொடுப்பதற்கு நதிக்கரைகள்ல, கடற்கரைகள்ல, கோவில்கள்ல நம்ம போய் தர்ப்பணம் கொடுத்துட்டு மதியம் பார்த்தீங்கன்னா இலை போட்டு படையல் போட்டு நாம முன்னோர் வழிபாடு செய்வோம். மாலை நேரத்திலையும் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் 2 தீபங்கள் போட்டு வழிபாடு செஞ்சுட்டு திரும்ப நீங்க வீட்டுல பூஜை அறையில நீங்க எப்பொழுதுமே ஏத்துவீங்க பாத்தீங்களா, அந்த தீபத்தை விட்டுருங்க. முன்னோர்களுக்காகவும் நீங்க தீபம் ஏற்ற வேண்டும். ஒரு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்ற வேண்டும். இதுல நெய்யெல்லாம் ஊத்தக்கூடாது. ஏன்னா நம்ம இறை வழிபாட்டிற்கு மட்டும்தான் நெய்யை பயன்படுத்த வேண்டும். முன்னோர்கள் வழிபாட்டிற்கு நல்லெண்ணெய் மட்டும்தான் நம்ம பயன்படுத்த வேண்டும். நாளை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து சிறப்பான வழிபாடுகள், முன்னோர்கள் வழிபாடுகள் செய்வாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள்ல குலதெய்வ வழிபாடும் செய்வாங்க, அதுவுமே சிறப்பானது. ஒவ்வொரு பௌர்ணமி அமாவாசை நாட்கள்ல நாம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்வது அற்புதமான பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம முன்னோர்கள் வழிபாடு அப்படிங்கிறத நம்ம மதியமே நிறைவடைஞ்சிரும் இல்லைங்களா? காலையில நம்ம எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்த பிறகு மதியம் படையல் போட்டு முன்னோர்களை வழிபட்ட பிறகு மாலை நேரத்துல உங்க குலதெய்வ வழிபாடையும் சேர்த்தே செய்யுங்கள். நான் என்ன சொல்றேன்னா, பூஜை அறையில நீங்க எப்பொழுதுமே ஏத்துவீங்க இல்லைங்களா காமாட்சி விளக்கு, அதை ஏத்திக்கோங்க. பக்கத்திலேயே ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏத்துங்க. இது குலதெய்வத்துக்காக ஏற்றக்கூடிய தீபம். உங்களுடைய குலதெய்வத்தை நான் வீட்டில் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்றதுக்காகவே தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்க. ரொம்ப எளிமையாக உங்கள் குலதெய்வம் படம் இருந்தால் உங்கள் குலதெய்வம் படத்தை வச்சுக்கோங்க. இல்லைன்னா கலசம் வச்சு மாலை நேரத்தில் உங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதும் அற்புதமான பலன்களை கொடுக்கும். இவ்வளவு சிறப்பான நாளைய நாளில் வரக்கூடிய இந்த தை அமாவாசை அன்று நாம குளிக்கக்கூடிய தண்ணீரையே புனித நீராக மாற்றி குளிக்கும் பொழுது கண்டிப்பா நம்மளுக்கு அற்புதமான பலன்கள் கிடைக்கும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள், தீய எண்ணங்கள், எதிர்மறை ஆற்றல்கள், எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தையுமே நீக்கும், மனக்குழப்பத்தை நீக்கக்கூடியது. ஒவ்வொரு அமாவாசை அன்றும் நாம வந்துட்டு சிறப்பான முறையில முன்னோர் வழிபாடு செய்தாலும் இந்த தை அமாவாசை அன்று நாம முன்னோர்கள் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அப்படி நீங்க காலையில எழுந்திருச்ச உடனே குளிப்பீங்க இல்லைங்களா? அப்போ வந்து நீங்க குளிக்கக்கூடிய தண்ணீர்ல பசும் பால் கலந்து குளிங்க. இந்த பசும் பால் ரொம்ப விசேஷமானது. கோமாதா, இந்த கோமாதா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா தெய்வங்களும் இந்த கோமாதா கிட்ட வந்து குடியிருப்பாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, நாம பசுமாட்டையே மகாலட்சுமியாக பாவித்து கோ பூஜை எல்லாம் செய்வோம். அப்படி அந்த பசும்பாலை வந்து சும்மா ஒரு 2 ஸ்பூன் கூட நீங்க குளிக்கக்கூடிய பக்கெட்ல தண்ணி பிடிச்சு வச்சுட்டு அதுல கலந்து அதற்கப்புறம் நீங்க குளிச்சிடலாம். இது வந்து உங்க வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேருமே கலந்து குளிக்கலாம். குழந்தைகள், பெரியவர்கள் அப்படின்னு அனைவருமே குளிக்கலாம். ஏன்னா இது பால் தான். இது வந்து எந்த ஒரு ஸ்கின் அலர்ஜியையோ எதையுமே ஏற்படுத்தாது. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மனக்குழப்பத்தையும் மனக்கவலையையும் எதிர்மறை எண்ணங்களையும் விலக்கி அடித்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பொருள்னா இந்த பசும்பால். இப்போ நாங்கள் சிட்டியில் இருக்கிறோம், வெளிநாட்டில் இருக்கிறோம், எங்களுக்கு பசும்பால் கிடைக்காது, பாக்கெட் பால் தான் கிடைக்கும். பரவாயில்ல, என்ன பால் உங்களுக்கு கிடைக்குதோ, பாக்கெட் பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சமாக நீங்கள் குளிக்கக்கூடிய பாக்கெட்டில், அது சுடு தண்ணியாக இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியாக இருந்தாலும் சரி, எந்த தண்ணியாக இருந்தாலும் ஒரு 2 ஸ்பூனு ஒரு பசும்பாலை விட்டு நீங்கள் அன்றைய தினம் குளிக்கும் பொழுது நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் திடீர்னு அதிர்ஷ்டம் ஏற்படும், திடீர் பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நான் ஒவ்வொரு விசேஷமான நாட்கள்லையும் அந்த நாளுக்குரிய பொருளை சேர்த்து குளிக்கும் பொழுது கண்டிப்பா அற்புதமான பலன்கள் கொடுக்கும். இப்போ நம்மளுக்கு மகாலட்சுமி கடாட்சமாகவும் இது இருக்கும். ஏன்னா இந்த தை அமாவாசையில பசுமாட்டிற்கு அகத்திக்கீரையை தானமாக கொடுப்பது ரொம்ப சிறந்தது. அப்போ அந்த பசுமாட்டு பாலை நாம அதை ஊத்தி குளிக்கும் பொழுது கண்டிப்பா அற்புதமான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை அமாவாசையில ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுப்பதற்காக இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த தை அமாவாசையில காலையில நீங்க தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது எந்த குறிப்பிட்ட நேரத்துல நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா உங்க ஜாதகத்துல இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன். அதை செக் பண்ணி பார்த்து அந்த நேரத்துல நாளைய தினம் தர்ப்பணம் கொடுப்பதற்கு முயற்சி செய்யுங்கள். நாளைக்கு காலையிலிருந்து மதியத்துக்குள்ளாகவே நாம தர்ப்பணம் கொடுத்து விட வேண்டும். 12 மணிக்கு மேல நாம எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுக்க கூடாது. நீங்க 1:30 மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் படையல் போட்டு நீங்க வீட்டில் வந்து வழிபாடு செய்யற பழக்கம் இருக்குது, நாங்க செய்யறோம் அப்படின்னா நீங்க 2 மணிக்குள்ளாக நீங்க அதை முடித்து கொள்ள வேண்டும். மாலை நேரத்துல படையல் போடுவதோ தர்ப்பணம் கொடுப்பதோ செய்யக்கூடாது. அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.